சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். இன்னைக்கு ஈவினிங், அதாவது 5 டிசம்பர் 2025, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் 5 மணிக்கு டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் எக்ஸ்ட்ராவாக 9000 டிக்கெட் ஆன்லைனில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஐயப்பா. மேபி நம்ம சன்னதியை ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஒரு 5:30க்கே போஸ்ட் போட்டோம் ஐயப்பா. இந்த மூவ் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விஷயம் தான் ஐயப்பா. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன நிகழ்ந்தது அப்படின்னா, சபரிமலையில் அதிகமான பக்தர்கள் வர்றதுக்கு முக்கியமான காரணமாக அவங்க சொன்ன விஷயமே, அதாவது எல்லாருமே ஒரு டேட் புக் பண்ணுறாங்க, புக் பண்ண டேட்டில் வரமாட்டுறாங்க, முன்னையோ பின்னையோ டிக்கெட் புக் பண்ணவங்களும் சேர்ந்து அந்த தேதியில் வர்றாங்க, இதனால தான் அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இதை தடுத்து நிறுத்ததை பக்தர்கள் நிறைய கஷ்டப்படுறாங்கன்னு நேஷனல் மீடியா வரைக்கும் போயிடுச்சு. ஸோ இதுக்காக தான் அவங்க சீரிய முயற்சியாக என்ன பண்ணாங்க, விர்ச்சுவல் கியூ டிக்கெட், அதாவது ஸ்பாட் டிக்கெட் புக்கிங்கை ஸ்டாப் பண்ணி வச்சாங்க. ஸ்டாப் மீன்ஸ் என்னன்னா, ஒரு நாளைக்கு 5000 பேர் தான் சொன்னாங்க. அந்த 5000 பேருமே பம்பால கூட்டம் நிலவரம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து அனுமதிப்போன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தாங்க. ஸ்பாட் டிக்கெட் மொத்தம் 5 இடத்துல புக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதை நிலக்கல் அண்டு நம்மளோட சத்திரம் அப்படின்னு குறைச்சிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து இன்னொரு அப்டேட் என்ன, எருமேலில் புக் பண்ணி கொடுக்குறாங்க. ஒன்லி பெருவழி பாதையில் பயணம் பண்ணுற 500 சுவாமிமார்களுக்கு மட்டும் ஒரு நாளைக்கு புக் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நிலக்கல்லேருந்து பம்பா போனாலே கண்டிப்பாக அவங்கள்ட்ட ஸ்பாட் டிக்கெட்டோ இல்லை விர்ச்சுவல் கியூ டிக்கெட் புக்கிங் இருந்தால் மட்டும்தான் போக முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வந்திருந்தாங்க இப்போ. ஸோ இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் பவானி, அவங்க சொன்ன டேட்டாவெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு நாளைக்கு 70,000 பேருக்கு தான் டிக்கெட் விட்டுருந்தாங்க. ஆனால் அந்த நாளில் 1,00,000 பேருக்கு மேலே சுவாமி தரிசனம் பண்ணுறதா அவங்க சொன்னாங்க. ஸோ அப்போ அந்த 30,000 பேர் வேற ஏதோ ஒரு தேதி புக் பண்ணிட்டு அந்த தேதியில போகாமல் ப்ரீவியஸாக போகணும்னு வந்தாங்க எப்போ. ஸோ அப்போ என்ன ஆகும், ஆப்வியஸ்லி நாளாக ஆக ஆக வேற தேதிகளை புக் பண்ணவங்க அவங்க புக் பண்ண தேதியில போக மாட்டாங்க, அப்படிதானே? ஸோ அதனால என்ன ஆயிடுச்சுன்னா கூட்டம் வந்து நார்மல் ஆயிடுச்சு பகவான். இதுதான் யதார்த்தமான உண்மை எப்பா. ஸோ அப்போ பக்தர்கள் வருகை கொஞ்சம் குறைஞ்சிட்டதுனால மறுபடியும் அவங்க என்ன பண்றாங்க, அஃபிஷியலாக அவங்க பூஸ்ட் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு என்ன விர்ச்சுவல் கியூ டிக்கெட்டை ரிலீஸ் பண்றாங்க பகவானே, சரிங்களா? ஸோ இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரிலீஸ் பண்ண விர்ச்சுவல் கியூ டிக்கெட்லேயுமே சில எரர் வருது அப்படின்னு சொல்லி சுவாமிமார்கள் தொடர்ந்து மெசேஜ் பண்ணிட்டே இருக்கீங்க பகவானே. ஸோ என்னென்ன எரர் அப்படின்னா, you cannot make transaction until you have a previous ticket booking அப்படின்னு ஒரு எரர். இந்த எரரோட அர்த்தம் என்ன, அதாவது நீங்கள் டிக்கெட் புக் பண்ண ட்ரை பண்ணியிருக்கீங்க, ஆனால் பாதியிலே என்னாச்சு, டிக்கெட் புக்கும் ஆகாமல் கேன்சலும் ஆகாமல் நடுவில் நின்னுக்குச்சு, சர்வரில் உங்களோட பேர் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதாவது எந்த ஐடி ப்ரூஃப் மூலமாக புக் பண்ண ட்ரை பண்ணீங்களோ அந்த ஐடி ப்ரூஃப் ஆனது சர்வரில் ஸ்டோர் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதனால தான் என்னது, you cannot make transaction, அதாவது உங்களுக்கு புக்கிங் ஆயிருச்சுன்ற ஒரு சென்ஸில் அது சொல்லுது, இந்த எரர் வருது, சரிங்களா? இந்த எரர் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் 18 வயதிற்கு மேற்பட்டவராக இருந்தீங்கன்னா ஆதார் கார்டை வச்சு ட்ரை பண்ணீங்கன்னா ஓட்டர் ஐடி வச்சு ட்ரை பண்ணுங்க, சரி. அடுத்து பாஸ்போர்ட் வச்சு ட்ரை பண்ணலாம். அதாவது ஒரு நபரால் 3 virtual queue ticket book பண்ண முடியும் வேற வேற ஐடியை வச்சு, சரிங்களா? இதே இது நீங்கள் ஸ்கூலோ காலேஜோ தான் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஆதார் கார்டு இருந்திருக்கும், அதை வச்சு ட்ரை பண்ணியிருப்பீங்க, இந்த எரர் வந்திருக்கும்.
தென் அப்புறம் என்ன பண்ணலாம், உங்களோட ஸ்கூல் ஐடியோ காலேஜ் ஐடியோ யூஸ் பண்ணி இன்னொரு டிக்கெட் புக் பண்ண ட்ரை பண்ணலாம். தென் அப்புறமா இது மாதிரி இன்னொரு எரர், இதில் என்ன போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஒரு 5 to 10 minutes after வந்து உங்களோட டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரியில் பாருங்கள். அதாவது டிக்கெட் புக்காக ட்ரை பண்ணியிருக்கு, ப்ராசஸ் நடந்திருக்கு, மேபி அது புக்காக இருக்கலாம், புக் ஆகாமையும் போயிருக்கலாம். உங்களோட டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரியில் ஒரு 5 to 10 நிமிஷம் கழிச்சு போய் பாருங்கள். அங்கே அதில் புக் ஆகலைன்னா திரும்ப போயிட்டு நீங்கள் ரீட்ரை திரும்ப புக் பண்ண ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு புக் ஆயிரும்னு போட்டிருக்கு. ஸோ இது அதோட அர்த்தம். இப்போ அதாவது நிறைய டைம் என்ன ஆகும்னா இந்த மாதிரி சர்வர் இஷ்யூனால இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதாவது only you cannot make transaction until you have a previous ticket booking மட்டும் போட்டிருந்ததுன்னா வேறு வழியே இல்லை, வேறு ஐடி தான் நீங்கள் யூஸ் பண்ணி புக் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி எரர் ஒரு டைமிங்கோட வந்துச்சு, 5 to 10 minutes or 8 to 10 minutes அப்படிலாம் போட்டு வந்துச்சு அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தானாகவே ரெக்கவர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இது வந்துட்டா பிரச்சனையே இல்லை, அதே ஐடியில் நீங்கள் திரும்ப புக் பண்ணலாம் பகவானி. தென் அப்புறம் மூணாவது எரர். ஸோ இது வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணும்பொழுது வரக்கூடிய எரர். இப்போ ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுறதை தவிர்த்துட்டு நீங்கள் Virtual Qticket புக் பண்ணால் உங்களுக்கு எளிமையாக கிடைச்சிரும் பகவானே. ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆன்லைன் டிரான்சாக்ஷன் எப்போல்லாம் வரும் அப்படின்னா நீங்கள் அப்பம் அரவணம் இது மாதிரி ஏதாவது ஒரு பிரசாதம் புக் பண்ணுறதுக்காக 1 2 3ன்னு ஏதாவது குவான்டிட்டி போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்லைன் டிரான்சாக்ஷன், ஏன்னா ஆன்லைன் மூலமாக பணம் கட்டணும் அப்படின்ற ரூல்னால அதுக்குள்ளே போயிடும். ஸோ ரெண்டாவது வெல்ஃபேர் ஃபண்ட் அப்படின்னு ஒரு ஃபண்டு கலெக்ட் பண்ணுறாங்க. இப்போ இது உங்கள் விருப்பம் தான். இது நோன்னு கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஃபண்டோட உள்ளே போகாது, டைரெக்டாக உங்களுக்கு Virtual Qticket புக் பண்ணுற ப்ராசஸ் மட்டும் அடுத்தடுத்த பேஜ் ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆயிரும். அதாவது virtual queue ticket booking book ஆயிரும். சரிங்களா? அது இல்லாமல் இது டிஃபால்ட்டாக எஸ்ன்னு இருக்கும், எஸ்னே ப்ரொசீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் பேஜுக்குள்ளே போயிடும் ஏப்பா. சரிங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரியான ஒரு எரர். தென் அப்புறமா ஃபைனலாக நாலாவது எரர் என்னன்னா ஸ்லாட் not available அப்படின்னு ஒரு எரர். இந்த எரரோட அர்த்தம் என்னன்னா ஒரு பர்டிகுலர் ஸ்லாட் நீங்கள் கிளிக் பண்ணியிருக்கீங்கல்ல டிக்கெட் புக் பண்ணுறதுக்காக, அந்த ஸ்லாட்டில் 1 or 2 tickets மட்டும் இருந்திருக்கலாம். நீங்கள் புக் பண்ணுறதுக்குள்ளே அந்த 1 or 2 டிக்கெட்ஸை வேற யாரோ புக் பண்ணிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது நீங்கள் செலக்ட் பண்ணதில் டிக்கெட் இல்லை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ இந்த எரர் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம், நீங்கள் செலக்ட் பண்ணுற ஸ்லாட்லேயோ இல்லை நீங்கள் செலக்ட் பண்ண நினச்ச டேட்லேயோ டிக்கெட் புக்கிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் அதை ரெஃப்ரெஷ் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு என்ன தெரிஞ்சிடும், அந்த ஸ்லாட்டு காணாமல் போயிடும். அப்படி இல்லைன்னா அந்த டேட்டே ரெட்டாக மாறிடும். அப்படி இருந்தால் இந்த மாதிரியான எரர்லாம் வரும் ஏப்பா. சரிங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு என்னென்ன எரர் இப்போ வரைக்கும் நீங்கள் அனுப்பிச்சிருக்கீங்க அதுக்கு ரிப்ளை கொடுத்துட்டேன். அதே மாதிரி நம்ம இதை தாண்டி உள்ளக்கூடிய மற்ற எரர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சன்னதிலையும் வீடியோ பதிவுகள் போட்டிருக்கோம், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, தயவு செய்து மாலை அணிஞ்சிங்களா 48 நாள் விரதம் இருந்தால் மட்டும் சபரி யாத்திரை பயணிங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் சபரி யாத்திரையை தவிர்த்துறது ரொம்ப நல்லது ஏப்பா. ஏன்னா நம்ம இதுவரைக்கும் தெரிஞ்சோ தெரியாமையோ செஞ்ச பாவம் கர்ம வினைகள்லாம் போகணும்னா சபரிமலை போகணும்னு விருப்பப்படுறோம். ஆனால் அப்படி போகும் பொழுதே கடவுளோட வாக்கை மீறி, அதாவது இறை தீட்டு அப்படின்ற ஒரு பெரிய தீட்டை பண்ணிட்டு போயிட்டு இருக்கோன்றது நமக்கு புரியறதே இல்லை பகவான். ஏன்னா கடவுள் என்ன சொல்லியிருக்காரு, வரக்கூடிய சுவாமிமார்கள் அனைவரும் மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதம் இருந்து வாங்கன்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஆனா நம்ம என்ன பண்றோம், நம்மளோட விருப்பத்துக்கு தக்கன அரை மண்டலம், கால் மண்டலம், 5 நாள், 10 நாள் இப்படிப்பட்ட சுவாமிமார்கள் வர்றதுனால மட்டும்தான் இவ்வளவு கூட்டம், இவ்வளவு நெருக்கடி. ஸோ அவங்க அவங்க மட்டும் தப்பு பண்ணல, புனிதமான முறையில் ஒரு மண்டல கால விரதம் இருந்து வராங்கல்ல, அவங்களுக்கும் சேர்த்து துன்பத்தை ஏற்படுத்துறாங்க. அதாவது 48 நாள் விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் ஐயன் கூடவே இருப்பாரு. அப்படிப்பட்ட சுவாமிகளை துன்பப்படுத்துறது யாரா இருந்தாலும் சரி, கண்டிப்பான முறையில அதுக்கான பலன்கள் என்னவோ அந்த பலன்கள் நம்மளை வந்து சேரும்ன்றதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. சபரி யாத்திரை பயணம் பண்றீங்களா, கண்டிப்பா உங்களுக்கான ஃபுட் பேக்கப் எடுத்துக்கோங்க, வாட்டர் வச்சுக்கோங்க. தென் நான் முன்னாடி சொன்ன மாதிரியே ஸ்பாட் டிக்கெட் புக்கிங் பண்ற வசதியானது நிலக்கல்ல இருக்கு, சத்திரத்துல இருக்கு ஐயப்பா. சரிங்களா? ஸோ நிலக்கல்லை பொறுத்தளவு அந்த டேட்ல பம்பால கூட்டத்தை பொறுத்து அனுமதிப்பாங்க. மேபி இந்த நிலவரம் அப்படியே போயிருந்தா ஒரு சுமூகமான நிலவரமா இருந்திருக்கும். இப்போ தேவையே இல்லாம ஒவ்வொரு நாளுக்கும் இன்னொரு 9,000 டிக்கெட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரிலீஸ் பண்ணனால என்ன பண்ணுவாங்க, இன்னும் சுவாமிமார்கள் நிறைய பேர் இதை புக் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் அந்த டேட் கிடைக்கல, முன்னாடி டேட் மறுநாள் டேட்னு புக் பண்ணி மறுபடியும் போக போறாங்க. மறுபடியும் கூட்டம் வரப்போகுது, மறுபடியும் ஒரு சைடு சோசியல் மீடியாலாம் போட்டு அது இதுன்னு சொல்லி கதற போறாங்க. தென் அப்புறம் மறுபடியும் கோர்ட்டு, மறுபடியும் இதுக்கு ஏதோ ஒரு புது ஆர்டர் போக போகுது. இதே சைமில்டேனியஸாக நடக்க போகுது பவானி. இதுக்கெல்லாம் ஒரே முடிவு என்னன்னா, நம்மளை வச்சு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கிட்ட நம்ம ஒரு வியாபார பொருளை இல்லாமல் இருக்கிறதா நல்லது எப்பா. சரிங்களா? ஸோ முதல்ல ஒரு ஒழுக்கம் நமக்கு வேணும் பகவானே. ஒழுக்கம் இல்லாத படகு எப்பவுமே என்ன பண்ண முடியாது, கரையை சேர முடியாது. ஒரு படகு ஒரு ஒழுக்கம் இல்லாம ஒரு நேர்கோட்டில் பயணிக்காம ஏதோ அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு போச்சுன்னா என்ன பண்ண முடியாது, அந்த படகு எப்பவுமே கரைக்கு வரவே வராது. அது மாதிரிதான் நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம் எப்பா. ஏன்னா வேற உள்ள எந்த கடவுளும் இப்போ முருகர் வந்து என்னை காவடி எடுத்துட்டு தான் பார்க்கவான்னு சொல்லலை. எந்த அம்மனும் அக்னி சட்டி எடுங்க, தீ மிதிங்க, என் அழகு குத்திக்கங்கன்னு எதுவுமே சொல்லலை. இப்போ இதெல்லாம் நம்மளோட விருப்பத்தின் பேர்ல இறைவனுக்காக பண்றது. நம்ம மாலை அணிஞ்சு ஏதோ விரதம்னு சொல்லி இருந்துட்டு போறது கூட நம்மளோட விருப்பத்தின் பேர்ல தான் பண்றோம். ஆனா பகவான் ஐயப்பன் மட்டும்தான் என்ன சொல்லியிருக்காரு, மாலை அணிஞ்சு 48 நாள் புனிதமான முறையில அவர் வகுத்த நியதிப்படி விரதம் இருந்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த விரதம் இல்லாம நீங்க சபரிமலைக்கு போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க மகிழ்ச்சியோட பிள்ளையா தான் போறீங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவர் ஆல்ரெடி சம்ஹாரமூர்த்தி, அவர் ரொம்ப பெரிய கோபக்காரர். நீங்க அவரை குழந்தையா பாக்குறதுனால மேபி அவரோட கோவம் உங்களுக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறேன். சிம்பிளா உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, மகிஷி அப்படின்ற அரக்கியை அழிக்கும் பொழுது அந்த அரக்கி மேல ருத்ர தாண்டவம் ஆடினது ஈரேழு 14 லோகங்களுக்கும் கேட்டுச்சான். ஏன்னா அவ்வளோ ஆக்ரோஷமா ஆடினாராம். ஈரேழு 14 லோகங்களும் இப்படியே ஒரு ருத்ரதாண்டம் ஆடினா மொத்த பிரபஞ்சமும் அழிஞ்சிருன்னு சொல்லி நடுங்குனாங்களாம். ஸோ அப்படிப்பட்ட தெய்வம் தான் அவர். சரிங்களா? நம்ம ஆனா அவரை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அவர் குழந்தை, அவர் என்ன பண்ணுவாரு, நம்ம பாட்டு அரை மண்டலம் கால் மண்டலம் போவோம்னு சொல்லி என்னெல்லாமோ தப்பு பண்ணிட்டு இருக்கோம் எப்பா. ஸோ தயவு செய்து இதெல்லாம் என்ன பண்ணிருங்க, தவிர்த்துருங்க பகவானே. சரிங்களா? நம்ம நல்லது நடக்கணும்னு நினைச்சு மறுபடியும் மறுபடியும் ஏதோ கர்மாக்குள்ள போய் சிக்கிக்கிட்டு இருக்கோம். யாராவது ஆசை காட்டினாங்கன்னா அதெல்லாம் நம்பாதீங்க. சரிங்களா? மாலை அணிஞ்சிங்கன்னா 48 நாள் புனிதமான விரதம் இருந்தா மட்டும் சபரி யாத்திரை பயணிங்க. அப்படி இல்லாத பட்சத்துல ஒரு கற்பூரத்தை கொளுத்தி சுவாமி சரண ஐயப்பான்னு சரண கோஷம் போட்டாலே போதும், ஓடோடி வந்து உதவக்கூடிய தெய்வம் ஐயப்பா அவர். சரிங்களா? ஸோ எக்காரணம் கொண்டு என்ன பண்ணாதீங்க, ஒழுக்கத்தை மட்டும் தவற விடாதீங்க ஐயப்பா.
ஒழுக்கம்தான் இறை பக்திக்கும் ரொம்ப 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 முக்கியம். சரிங்களா பகவானே? அவரோட பேச்சை பின்பற்ற வரைக்கும் நீங்க அவரோட குழந்தையா இருப்பீங்க. அவரோட பேச்சை மீறி போனீங்கன்னா நீங்க மகிழ்ச்சியோட குழந்தையா தான் இருப்பீங்க. ஸோ மகிழ்ச்சியோட குழந்தைகளுக்கும் என்ன நடக்கும்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஐயப்பா. நல்லது பகவானே, நல்லது. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.